எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல நிறைய பேர் மனசுல ஓடிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். அதுதான் தங்க நகை கடன் தள்ளுபடி திட்டம். வாங்க, இதுல என்ன இருக்குன்னு முழுசா தெரிஞ்சுக்கலாம். சோ இதுதான் இப்ப எல்லார் மனசுலயும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி இல்லையா? கூட்டுறவு பேங்க்ல வச்ச நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா ஆகாதா? இந்த திட்டம் உண்மையிலேயே யாருக்கு பயனளிக்கும்? வாங்க, இத பத்தின உண்மைகளை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். சரி, இப்போ என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நாம கொஞ்சம் பின்னோக்கி போகணும். அதாவது அரசாங்கம் முதல்ல என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு பார்க்கணும். அப்போதான் இந்த திட்டம் எப்படி உருவாச்சு, இதோட நோக்கம் என்னன்னு நமக்கு ரொம்ப தெளிவா புரியும். பாருங்க, இந்த வாக்குறுதி எதுக்கு கொடுத்தாங்கன்னா, ரொம்ப கஷ்டப்படுற நேரத்துல ஒரு அவசரத்துக்கு தங்களோட நகையை அடகு வச்ச மக்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும் தான். நிறைய குடும்பங்கள்ல திடீர்னு வர்ற மருத்துவ செலவுக்காகவோ இல்ல வேற அவசர தேவைக்காகவோ தங்க நகைகளை அடகு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன கை உதவியா இருக்கணுங்கிறது தான் அரசாங்கத்தோட முக்கிய நோக்கமா இருந்துச்சு. இது வெறும் கடன் தள்ளுபடி மட்டும் இல்ல, ஒரு விதத்துல இது ஒரு சமூக பாதுகாப்பு நடவடிக்கைன்னே சொல்லலாம். அண்ட் இப்போ அந்த நல்ல செய்தி வந்தாச்சு. இத்தனை நாள் காத்திருப்புக்கு ஒரு வழியா முடிவு கிடைச்சிருக்கு. இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு அரசாங்கம் இப்போ அதிகாரப்பூர்வமா கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? வாங்க விரிவா பார்க்கலாம். சரி, இந்த தள்ளுபடி யாருக்கெல்லாம் கிடைக்கும்? இதுதான் இங்க இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இது எல்லாருக்குமே கிடைக்காது. இதுக்குன்னு சில தெளிவான நிபந்தனைகள் இருக்கு. வாங்க, அந்த கண்டிஷன்ஸ் என்னென்னு நாம் இப்ப பார்க்கலாம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தள்ளுபடி திட்டம் எல்லா நகைக்கடனுக்கும் கிடையாது. ரொம்பவும் தேவைப்படுற குறிப்பிட்ட மக்களை மட்டும் இலக்கா வச்சுதான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு தகுதியானவங்க யாருங்கிற அந்த விதிகளை நாம சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம்.
அப்போ யாருக்கெல்லாம் இந்த தள்ளுபடி கிடைக்கும்? முதல்ல நீங்க வச்ச நகை அஞ்சு சவரனுக்குள்ள, அதாவது ஒரு நாற்பது கிராமுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது, ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரே ஒரு கடன் மட்டும் தான் தள்ளுபடி செய்யப்படும். ரொம்ப முக்கியமா நீங்க வாங்கின கடன் ஒரு கூட்டுறவு வங்கியில, அதுவும் ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு முன்னாடி வாங்கினதா இருக்கணும். பிரைவேட் பேங்க்ஸ்லயோ இல்ல வேற பினான்ஸ் கம்பெனிலயோ வாங்கின கடன்களுக்கு இது பொருந்தாது. இந்த எல்லா கண்டிஷன்ஸையும் நீங்க பூர்த்தி செஞ்சா மட்டும்தான் இந்த திட்டம் உங்களுக்கு பயன்.
அடேங்கப்பா, இந்த திட்டத்தோட மொத்த மதிப்பை பாருங்க, சுமார் ஆறாயிரம் கோடி ரூபாய். அரசாங்கம் இந்த ஒரு திட்டத்துக்காக மட்டும் இவ்வளவு பெரிய தொகையை ஒதுக்கியிருக்காங்க. இது நம்ம தமிழ்நாட்டோட வரலாற்றுலயே ஒரு மிகப்பெரிய கடன் தள்ளுபடி திட்டங்கள்ல ஒண்ணு. யோசிச்சு பாருங்க, இதனால எத்தனையோ குடும்பங்கள் பயனடைய போகுது.
சரி, நீங்க இந்த திட்டத்துக்கு தகுதியானவர்னு நினைச்சீங்கன்னா அடுத்து என்ன செய்யணும், என்னென்ன பண்ணணும்னு ஒரே குழப்பமா இருக்கா? கவலையே படாதீங்க. இதுக்கான செயல்முறை ரொம்பவே சிம்பிளாவும் வெளிப்படையாவும் தான் அமைச்சிருக்காங்க.
இந்த ப்ராசஸ கொஞ்சம் கவனமா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நீங்க எந்த கூட்டுறவு வங்கியில கடன் வாங்குனீங்களோ அந்த வங்கிகள் தகுதியானவங்களோட லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. ரெண்டாவது, அந்த லிஸ்ட்ல உங்க பேர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு அபிஷியல் நோட்டீஸ் இல்லனா தள்ளுபடிக்கான ஒரு சர்டிபிகேட் வரும். கடைசியா மூணாவது ஸ்டெப்ல உங்க கடன் தொகை வங்கியோட கணக்குல இருந்து முழுமையா தள்ளுபடி செய்யப்படும். அவ்வளவுதான்.
சோ மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வந்து ஒரு டார்கெட்டட் ரிலீஃப் ஸ்கீம். அதாவது ரொம்ப தேவைப்படுறவங்களுக்கு, குறிப்பா சின்ன அளவுல கடன் வாங்கின குடும்பங்களுக்கு உதவணுங்கிறது தான் இதோட நோக்கம். இது எல்லாருக்குமான ஒரு பொதுவான தள்ளுபடி கிடையாதுங்கிறத நாம மனசுல வச்சுக்கணும். சரி, கடைசியா ஒரு கேள்வி, அது உங்ககிட்ட தான். இந்த திட்டம் பத்தின எல்லா விவரங்களையும் இப்ப பார்த்தோம் இல்லையா? இது மக்களோட ஆரம்ப கட்ட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சிருக்கா? அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறிடுச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த விவரங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுடைய கருத்து என்ன? யோசிச்சு பாருங்க.